வணக்கம் நண்பர்களே, ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸோட இன்றைக்கி ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி, இளம் தென்னை. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தான் பாலை வர்ற ஸ்டேஜில் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெல்ட்டு, சின்ன வயசு மரம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. இது ஒரு தொட்டி. இதை போர்வெல்லிருந்து விழுகக்கூடிய தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விழுகுது. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. எல்லாமே இப்போ தான் பாலை வந்திருக்கு. நல்ல சின்ன வயசு மரம். ஒரு சர்வீஸு, அதில் தொட்டி, ஒரு போர்வெல் இருக்குது. டோட்டல் ஏரியா 3 ஏக்கர். இதோட விலை ஒரு ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்கிறாரு. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஃபுல்லாக ரோடு ஃபேஸு, பஞ்சாயத்து ரோடு தான். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.